இது அவ்வளோ இவ்வளோ போதாங்க, இவ்வளோ போகிறாங்க, இவ்வளோ போகிறாங்க, இவ்வளோ போகிறாங்க. நல்லா இருக்கோ? ஆ, சாப்பிடுங்க, ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லாட்ட மூஞ்சே வந்து நல்ல வெந்தயம் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும் வாசம். சாப்பிடணும். வருத்த கரப்பில் தானே நான் அப்படின்னு சுரேசன் பின்னு கேமரா பின்னாலும் சரி அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாள் உங்களை. ஃபுல்லாக நல்லா புளி விட்டு அப்படியே மஞ்சள் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இது வந்து அப்படியே ஒரு ஒரு துண்டாக வந்து நாங்கள் கரை
ஆனால் அரைக்குழா வந்து பொரிச்சாதான் டேஸ்ட்.
நாங்கள் வச்சிருக்கோம் பொரியலுக்கு. ஆனால் இப்போ பொரிக்க மாட்டோம். ஒன்று பார்த்தீங்கன்னா கேரட் போஞ்சியெல்லாம் போட்டு இதில் வந்து உப்பு போடுவோம்.
காது நிக்கிறா என்ன எடுத்துக்கிறேன்.
ஏப்ரல் பை சொப்லோஜிக் லைஃப் ஷாரு. சரி, பேனையில் வந்து எஸ் சுபேஷன் அடிச்சு இவா தான், அதான் வந்து ஷாரு அக்கா தான் எல்லாமே செஞ்சிருக்கா. எல்லாமே சூப்பர் அழகா இருக்கு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் நேற்று என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து சுபேசன் birthday. சுபேசன் birthday க்கு என்னது என்னதான் வருத்தம் என்ன இருந்தாலும் கொஞ்சம் நான் சமைச்சாதான் எல்லாம் சாப்பிடுவாங்களாம். அப்படி எல்லாம் இல்லை, எல்லாரும் மாறி மாறி வேலை. அப்போ நான் இன்றைக்கு வந்து கறி வைக்க போகிறேன். birthday க்கு ஸ்பெஷலாக நீங்கள் நினைப்பீங்க இன்றைக்கு சஜி பெரிய ஆரவாரமெல்லாம் சமைக்க போகிறேன். அப்படி எல்லாம் இல்லை. என்ன மீன் அரக்குலா, அதாவது வந்து இந்தியாவில் வந்து வஞ்சரம்னு சொல்லுவாங்க அந்த மீன் அரக்குலா. srilanka வில் வந்து அரக்குலான்னு சொல்கிற மீன் வந்து வாங்கி கொடுக்குறேன். மீன் குழம்பு, போஞ்சியும் கேரட்டும் பால் கறி, வெள்ளை அரைச்சம்பளி தான் மதிய சாப்பாடு. பின்னேறதுக்கு தான் சுபேசன் ஃப்ரெண்ட் ஆக்கெல்லாம் வருவேன். இப்போ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து வேறு ஏதோ செய்ய போகிறேன் நான் சுபேசன். அதை வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து சமைக்க போகிறேன். அம்மா சோறெல்லாம் காய்ச்சி வச்சுட்டா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்புக்கு நாங்கள் வந்து உள்ளி போடுவோம். இடிச்சு வச்சிருக்க உள்ளி, மற்ற வந்து வெந்தயம். மீன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு குழம்புக்கெல்லாம் நல்ல வெந்தயம் போட்டால் நல்ல சூப்பராக இருக்கும் வாசம். சரியா? வெந்தயம், சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போடுவோம். இந்த உள்ளியும் வெந்தயம் போடவே ஒரு வாசம் கொண்டு வரும். வெங்காயம், பச்சை மிளகாய், எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதோட கருவேப்பிலையும் போடுவோம். நல்லா வதங்கி வரட்டும்.
ஓகே, அதோட கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்க விடுவோம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். ஓகே ஓகே, இப்போ வதங்கி வரட்டும். மற்ற மீன் எல்லாமே வந்து உளிக்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வடிவாக புளி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா நல்ல புளி தண்ணியில் வந்து நல்லா ஊற விட்டுருக்கோம். வேறு லெவல் குழம்பாண்டைக்கு வைப்பேன். அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு வேறு லெவல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட் மட்டும் வந்து பொரியலுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சதையை பிச்சு சாப்பிடக்கு ஒரு வேறு லெவல் சுவையாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தூளை போட்டு பாலை விடுவோம். தூள் போட்டு பால் விடுவோம்.
இல்லையா? இன்னும் அடிக்கல. நல்லா இருக்கு. வண்டி
ஓகே, இன்னும் கொஞ்சம் பாலை விட்டு நல்லா கொதிக்க விட்டு நாங்கள் மீன் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஓட்டமலோன் வாங்கி வச்சுருக்கோம். இதை வெட்டி சாப்பிடுவோம்.
இது ஹைப்ரிட் பழம்.
ஹைப்ரிட்டுண்டா
ஹைப்ரிட்னா என்னன்னு தெரியா?
விதை இல்லாத பழம் தான் எனக்கு ஹைப்ரிட்.
சரி, இந்தா இருக்கு.
அது இருக்கு.
ஆ சரியா.
ஹைப்ரிட்டுண்டா என்ன? அதான் சேசன், விதை இல்லாத பழம்.
ஓ, இது ஹைப்ரிட் இல்லை. பாப்பா நான் டேஸ்ட் பண்ணி.
இது குறைவு.
நல்லாக்கா நீங்கள் டாங்க வா டேஸ்டாக சொல்லுவீங்க எப்படி வீடியோக்காக.
இல்லை சாப்பிடுவாங்க தம்பி, ஒன்று சாப்பிடுவாங்க.
கோழி இருக்கியா? முறிக்கலாம் தானே கவிழ்?
ஓகே.
ஏ ஆ
சமைச்சு சமைச்சு இப்படி சாப்பிடணும். ஆ,
தொடங்குவோமா? வேலை எடுத்துட்டாங்களே.
மதிய சமையலை முடிச்சுட்டு
கோழி அவிச்சு பொறிக்கணும்.
என்னன்னா நல்லா இருக்கு. வெக்க டைமுக்கு வந்து இப்படி சமைச்சு சமைச்சு சாப்பிடணும். வருத்த கரப்பில் தானே நான் அப்படின்னு சுரேசன் பின்னு கேமரா பின்னாலும் சரி அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாள் உங்களை. உண்மையான கையில் அது இப்படி பழங்கள் நான் சாப்பிட்டு தென்பா வந்தால் தான் நான் பழையபடி உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ச்சியாக போடுவேன். என்னைய காணையில் தேடுறார்கள் பார்ப்பீங்க ஒரு நாளும்.
ம்
ஓகே, வெட்டி கொடுப்பேன் சாப்பிடட்டும்.
பெட்டியோட ரெண்டு பெட்டியோடையும் பாரான் தம்பியா. ஓ ஆள் வேற.
சொன்னால் அங்கே குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு. இங்கே வந்து மீனை பாருங்க. அதாவது வந்து அரக்குலா வஞ்சரம் அரக்குலா நல்லா புளி விட்டு அப்படியே மஞ்சள் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
அரக்குலா வஞ்சரம். ம்
இது வந்து அப்படியே ஒரு ஒரு துண்டா வந்து நாங்கள்
ஆனால் அரக்குலா வந்து பொரிச்சா தான் டேஸ்ட்.
நாங்கள் வச்சிருக்கோம் பொரியலுக்கு. ஆனால் இப்போ பொரிக்க மாட்டோம். 1 2
இவ்வளோ மீனும் எவ்வளோ செஞ்சு?
5000 ரூபா.
5000.
3 4 5.
ஆ பறக்குது. அவே சர்ப்ரைஸ் கொடுக்க வந்தேனுமா.
அப்பம்மா அந்த பம்பல் பெரிய பம்பலா இருக்கு. இங்க என்ன இருக்கா வீடியோல எடுங்க. வந்த உடனே எல்லாருக்கும் நான் பிறந்த நாளுக்கு சொல்றேன், அப்பம்மாவுக்கு மட்டும் சொல்லலையா, மட்டும் ஒருத்தருக்குமே பிறந்த நாளுக்கு சொல்லல, எல்லாருமே தாங்க தாங்களா வந்தது. வந்தோடனே குழம்பிட்டா.
போட்டு முடியுங்களா வேகமா?
இந்த தண்ணி மூத்தும் புளித்தண்ணி, மஞ்சள் உப்பு புளித்தண்ணி.
ஆ மஞ்சள் தண்ணி தானே, பிரச்சனை இல்லை. ம் என்ன செய்ய, என்ன நீ பிறந்த நாள் கிஃப்ட் தரையில்லை எனக்கு, என்ன கட்டம்?
சுரேசன் என்ன சுரேசன்
என்ன உண்மையை தானே நான் கேட்குறேன்.
உண்மையதான் கேட்குறீங்களா?
உங்களுக்கு போன வருஷம் ஒரு என்னட்ட கை கடித்த வழியாக ஒரு 5000 ரூபா புரையமா, அது 5000 ரூபா இல்லை 7500 ரூபா, 9000 ரூபா அந்த புரையம், 9000 ரூபா புரையமாக தந்தேன்.
ஆ அது சரி. ஆ
நீங்கள் என்ன வந்தீங்க?
நீங்க இப்படி போய் சொல்லக்கூடாது சுரேசன். இப்ப நான் என்ன செய்யறேன் சொல்லுங்க, என்ன செய்யறோம்?
என்ன செய்கிறீங்க? ஒன்றும் செய்யலை, சமைக்கணும், அது உங்களோட கடமை தானே. இது என்னடா இது?
சமைச்சு தாரது பிரச்சனை இல்லை, சமையல் சாமானாற்ற பொறுப்பு.
ம் அதெல்லாம் கதைக்கக்கூடாது, அது கிஃப்டா?
கதையை கேளுங்க, கிஃப்ட் தேவையில்லை.
சரி, அதெல்லாம் கிஃப்ட் எல்லாம் அப்படி இல்லை, கிஃப்ட்டு தரோம்.
சரி வாயால கேட்கிறேன் போறேங்க. எங்க கடைக்கு எங்கட கடையில ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து கொடுத்துருவோம். சரி பாப்பா ஏதாவது தருவேன் தானே சேசன், கொஞ்சம் பொறுங்க.
ஓகே.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல குழம்புக்கு வந்து மீன் போட்டுட்டோம் சேசன்.
ம்
இந்த குழம்பு அப்படியே கொஞ்சம் நல்லா வத்தி வேற வச்சிருக்கேன் பாருங்க மீனை.
ம் ம்
சரியா நல்லா புளி உப்பு எல்லாம் போட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. முதலே உப்பு எல்லாம் போட்டுட்டோம், உப்பு புளி அதுல.
ம்
இது வந்து நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும்.
Okay okay.
Okay பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரா வந்து எங்களுடைய மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சரியா? ஓகே இங்க பாருங்க மீன். ஓகே இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இறக்க போறோம். ஓகே சாப்பிடுவோம்.
எப்படி வந்திருக்கு?
எல்லாருக்கும் என்ன ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த போஞ்சியும் கேரட்டும் வந்து பால் கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்ல பாலில் தான் நான் வந்து அதிக விட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் போஞ்சியெல்லாம் போட்டு இதில் வந்து உப்பு போடுவோம். இதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுவிடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை.
எல்லாம் போட்டு நல்லா அவிய விடுவோம். அவிய விட்டுட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா அவியட்டும். கடைசியாக வந்து கட்டிப்பால் விட்டு இறக்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து பால் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. முதல் பால் எல்லாம் மட்டும் இதை வந்து இறக்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸுக்கு நாங்கள் வந்து அரிசி போட்டு கொண்டு நிற்கிறோம். அம்மா தான் போடுற அரிசி.
ரைஸுக்கு அரிசி போட்டு கொண்டு இருக்கிறோம்.
ரைஸ் தானே?
ரைஸ் தானே? ரைஸ் வந்து அரிசி சேர்த்து
அதுதான் அவள் மாதிரி.
காணுமா சரி
அப்போ அது என்னது? அப்போ ஃப்ரைட் ரைஸா?
சரி வேறு காணுமா?
Fried rice, fried rice, chicken fried rice.
Chicken rice. Ah rice.
போகிறதுக்கு நான் மல்லித்தூள்லாம் அரைக்க வச்சிருக்கேன். போகிறதுக்கு தக்காளி அரைச்சி அடிச்சு சரி போடணும். தக்காளி அரைச்சி மல்லி கட்டிப்பால் போட்டால் திரும்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
Ah right.
கறி கறி பாறைக்கப்பட்டிருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை, ஆக்களோட ஒரு கொஞ்ச நாள் செஞ்சு என்ன சொல்லுவாங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா வசந்தி கம்மி இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்னண்டா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
எங்களுக்கு அதான் வேணும்.
ரைஸுக்கு சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை எப்படி அரைச்சினாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மஞ்சள் தூள், உள்ளி, இஞ்சி, கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கிறோம்.
ஓகே
சரியா சார்? எப்படி வாசம் உண்டு? சூப்பர் வாசமாக இருக்கு.
சரி, நீ மறந்துட்டு என்னட்ட தர வாசம்
இங்க அந்த உண்மையை சொல்லு நீ வாசத்தை. இந்த நீ நாங்கள் இடிக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு என்ன வாசமா இருக்கா இல்லையா?
நல்ல வாசமா இருக்கு.
ஆ சரியா? நீ சமையல் செய்ய எப்படி செய்ய பார்த்து செய், சரியா? இப்போ என்னதான் அடுப்புல சட்டி வச்சிருக்கோம். கேரட் லீக்ஸ், முட்டை கிட்ட எல்லாம்
கிட்ட என்னண்டா என்ன? கிட்ட என்றால் என்ன?
நீ கிட்ட தானே இருக்கிற, மாறி என்ன தானே. மற்ற சிக்கன் சிக்கன் வசந்தியாக்கா அது உடைச்சுதான் இருக்கு ஏற்கனவே.
இது என்னப்பா கபில நான் காட்ட வருது இல்லை.
இல்லையா நாங்கள் தானே சிக்கன்.
இங்க தாங்க சந்தியாக்கா, இளம் பொட்டைகள்கிட்ட தாங்க, இளம் பிள்ளைகள்கிட்ட.
வேண்ட அனுபவம் தான் உங்களோட வயசு.
அவாக்கு ஒரு டின்னு மூடி உடைக்க தெரியாம இருக்கு, நீ என்ன கதைக்கிற?
அதுக்குள்ள இளம் பிள்ளைக்கு இளம் பிள்ளைன்னு சொல்லுவேன்.
இங்க
பரவாயில்ல, நான் இப்ப பார்த்தா அப்புறம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணானே இல்லையா?
சரியா? ஓகே, இப்ப எல்லாமே செய்துட்டேன் வசந்தியக்கா. எல்லாம் செஞ்சுட்டான். ஒன்றே ஒன்று சேர்க்கல போல கிடக்கலாம்.
என்ன சொல்லுங்க அம்மனா?
மிளகு தூள் அடிக்கல. மிளகு
மிளகுத்தூள் அடிக்கலையா?
மிளகு தூள் அடிக்கிறீல்ல சரி, மிளகா தூளா அடிக்கணும்.
அதான்.
அதான் மிக்சியில் உள்ள போட்டுடியா?
உலக்கங்கள் கூட வேற.
ஆமா, மிக்சியில் போட்டுடியா?
ஓகே ஓகே, அடிச்சிட்டு வரேன்.
ஓ ஓ அடிச்சு கையோட வாங்க சஜி, தண்ணி இல்லாம அடிக்கணும்.
இங்கே டீ, சாரி சாரி, டீயை ஊற்றி கொண்டு வந்து இதில் வைக்க நீங்கள் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. என்னம்மா?
நான் டீயை
ஆமா, நானே வீடியோ எடுக்கணும், நானே எடிட் பண்ணணும். நீங்க இப்ப நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, சரி செய்வா, சஜி வீடியோ எடுப்போம்,
அம்மா
ஆ.
நாங்க செய்வோம்.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப முட்டையை ஊத்த போறோம்.
பாத்தீங்களா, எனக்கு ஒரு மரியாதை பாத்தீங்களா இந்த வீட்டுல. அதான் நான் இதுல இருக்கிறேன். இல்ல
என்ன கொஞ்சம்
முட்டாய் ஊத்துறது சைதா, செய்யறது வசந்தி அக்கா.
ஏன் அப்படி மாறி மாறி எல்லாம் செய்வாங்க தனி.
உப்பு உப்பு போட்டீங்களா? உப்பு போட்டீங்களா? உப்பு போட்டீங்களா?
உப்பு கடைசியா தான் போடுறது. உங்களுக்கு ஒன்றும் தெரியா பேசாம இருங்க.
என்ன சொல்லுங்க?
ஓ
சுவரா இருக்கு.
ஆ விடுங்க.
ஊற்றியே குடிக்க சொல்றீங்க.
எல்லாம் செய்கிறதுக்கான அடுப்பெரிய இல்லையே.
இல்ல நல்ல தண்ணி அவாக்கு ஒன்று கொடுங்க, எனக்கு ஒன்று கொடுங்க, உங்களுக்கு ஒன்று கொடுங்க.
எரிச்சு விடுங்க நீங்க.
இந்த இரண்டாவது கதையெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
அப்படின்னா கணக்கு எரியக்கூடாது.
என்னம்மா?
எல்லாம் சரி, அடுப்பெரிய வந்து எரிச்சு விடுங்க. ஆ, எந்த நேரத்தில் பெற்று விட்டதுலோ இருக்குது.
பாரு வசந்தி அக்கா சொல்றீங்களே,
இல்ல இல்ல இல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
உங்களை தான் கேட்கணும்.
இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் செய்யற வைவா, ஆனா இங்க பார்வையாளர்கள் வந்து எங்களுக்கு கூடிட்டு.
பெத்து விட்டது கூட தெரியாண்டா தான் தானே பெத்தவா.
போட்டான்னு சொல்லுங்க. இஞ்சி கிழங்கு, இஞ்சி கிழங்கு கொஞ்சம் போட்டிருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க நீங்க.
இப்போ உப்பு போட்டு இஞ்சி கிழங்கு போட்டிருக்கு,
ஓகே, உப்பும் கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்காங்க.
எல்லாம் போட்டிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு
என்ன போட போறேன்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
ரைட் ரைட், பார்த்தீங்களா?
ஆனா நல்ல வேகம் சமையல் இல்லையா?
வா, உங்களை விடவா?
நல்ல வேகம்.
உங்களை விடவா கணிஷா? நீங்களும் வேகம்தான், நானும் வேகம் தானே கணிஷா. உங்களுக்கு சமைச்சர் இல்லையா? கடை பார்த்தீங்களா நீங்கள்? பார்த்தீங்களா நீங்கள்?
கல்லாம் புல்லாமல் எடுக்க அக்கா வாழ கத்திரிக்காய் காலையில் கத்திரிக்காய் தேட
ம்
ஐயோ, தூக்கமா
பஞ்சிய
ம்
குளிக்கட்டான் போங்க.
சரியா?
நெக்ஸ்ட்டு
சரி, உப்பு போட்டிருக்கிறோம்.
அவ இப்ப இல்லை, நான் பின்னர் காணும்.
இது போட்டாச்சு. தட்டத்தூள் போடுவோம். என்ன கொஞ்சம்
ஓய் அம்மா
ஓகே
தட்டத்தூள் கொஞ்சம் போட்டுட்டோம்.
விடட்டுமா? அம்மா கீழே விடுங்க அம்மா.
இந்த சொன்னா பிறகு கொஞ்சம் சோறு கொஞ்சம் சுவையாக இருக்க தானே வேணும்.
ஓகே வசந்தி கொஞ்சம் பெருசாக கதைங்க. கட்டத்தூள் போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து லீக்ஸ்.
வாவையும் காட்டி காட்டி விடுங்க. அங்க அங்க
ஒரு கதை செல்லாக்கா
அடுத்தது வந்து லீக்ஸ்,
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரட், திருப்பி கொஞ்சம் மிளகுத்தூள்.
கேரட். சரி, நீங்கள் வசந்தி அக்கா ஹோட்டலில் தான் வச்சிருந்தீங்க?
ஏனம்மா
கேட்குறேன், ஹோட்டலில் ஏதாவது வச்சுருந்தீங்களா?
நாங்கள் அது தெரியுதா?
ஓ, உங்களோட அந்த உங்களோட செல்லாக்கா எனக்கு வேலை வைக்கக்கூடாது செல்லாக்கா. நீங்கள்
கடைசியா தான் ரைஸுக்கு போறோம்.
அங்கால வேலை செய்கிற மாதிரி எவ்வளோ ஆக்சன் பண்ணுவாள் மேடம், ஆக்சன் நம்பாதீங்க.
சும்மா அவாட சமையல் சும்மா தூக்காதான் தூளே நல்லா திரிப்பாவா என்ன?
ஓகே
இதுக்கு காணாடி பிறகு பார்ப்போம். என்ன
அம்மா விடுங்க அம்மா,
ரைட் ரைட்,
சரியா?
அம்மா அம்மா விடுங்க.
சோற கொண்டு வரட்டா?
அவசரப்படாத. குக் சரி, சமையல்காரருக்கு தெரியும்.
அவசர கரண்ட்
சரி, நீ அவசரப்படாத.
மாட்டீங்க சாமி, அப்படி ஒரு தொமாரண்டு அவ விழுந்து போடும்.
அவ சொல்லுவா சோறை கொண்டாங்கண்டே கொண்டு வந்து கொடு.
நீங்க தூக்கி விழுந்து போன எல்லாரும் உங்களுக்கு வந்து அடிச்சு
ஏன்னா வசந்தி அக்கா?
போட்டுருக்கோம்.
விட்டுருவாங்க.
ஆ வசந்தி அக்கா,
முட்டை போட்ட மாதிரி. ஓ, அதுதான் அதுதான் அதுக்கு அவசரப்படக்கூடாது.
மஞ்சள் நீ உங்க
அவசரப்படக்கூடாது, அவாக்கு தெரியும்.
ரைஸ் போடுறா பாருங்க.
தூக்கு பிள்ளை. இப்போ பார்த்தீங்கன்னா
இங்க ஒரு ஆள் போகுது.
பாருங்க,
இங்க அச்சு
ரைட்,
சாது நிக்கிறா என்ன எடுத்துக்கிற முழு இறைச்சியை முடித்து வாய்க்கு.
போடுங்க போடுங்க
இறைச்சி போட்டுட்டா
இறைச்சியை போடட்டானா சஜி? இறைச்சி இன்னும் போடல சஜி.
போடட்டா?
போ. பரவாயில்ல, பையனை தொட்டு கொடுங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் சாதா போட்டீங்கன்னா சரி காணும் சஜி. ஏன் சொல்லுங்க, அப்போ காணா வந்துடும்.
ஓ
சோறு போடுங்க.
சோறு போடட்டா?
வசந்தி அக்கா, என்ன ஏன் சோறு போட போறீங்களா?
ஏ அஞ்சுக்கு போட்டிருக்கு, நாலு தானே போட்டிருக்கா?
ஆ ஆ right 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 okay.
நாலு தானே பீங்கன் போட்டவா? அஞ்சு பீங்கன் போட்டு நீங்க.
ஆனா ரைஸ் இன்னைக்கு சட்டுப்படி வரும் போலதான் கிடக்கு, பார்க்க ஆசையா கிடக்கு.
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
இதுக்கு என்ன செய்யணும் புள்ள?
இல்ல பார்க்கவே தெரியுது ரைஸ் நல்லா வரும்.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
மிளகாயெல்லாம் போட்டுட்டாவா?
மிளகு
சஜி, இங்கே உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க சஜி.
இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இப்ப இதுக்கு நீங்க இந்த ரைஸ் போடைக்க கொஞ்சம் கச்சான்,
ஆ
கட்டை சம்பல்
ஆ
கட்டை சம்பல் இல்ல கச்சான்.
இல்ல, இதுக்கு கட்டை சம்பல் செய்தா நல்லா இருக்கும்.
இந்தா இந்தா
கொஞ்சம் கட்டை தூள் போடலாம்
செல்லா கடை போடு.
என்ன காணும்? பூ காணுமான்னு பாருங்க.
சாலியக்கா கட்டை சம்பல் செய்தா நல்லா இருக்கும்
உரைப்பு.
இல்லைங்க.
ஆ
ஓ, நான் டேஸ்ட் பார்க்கடா
ரைஸோட. காலைன்னு சொல்லிக்கிறேன், கணக்கு
ஓ
வசந்தி அக்கா,
எடுக்கிறேன்.
ஓ ஓ
நன்றி.
சரி, தக்காளி சோஸ் விட்டு
மற்ற லாஸ்டா இந்த என்னது சீசம் ஆயில் போடணும் மேம், கொஞ்சம் மேலால.
ஆ சரி.
ஏ அது இந்த எங்களுக்கு ஹோட்டல்காரன் தான் சொல்லி தந்தது.
ஓ
உப்பெல்லாம் கணக்கு சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
அது நான் சொல்லி அல்ல இல்லை, நான் அதை கேட்டுட்டேன்ப்பா.
இல்ல
கொத்து கடையில வேலை செய்த ஆண்டி.
இல்லை அவ
பிஆர் லட்சம் ஒரு ஹோட்டல், ஒரு ஹோட்டல் ஃபார்மசி சந்தியில ஒரு பிஆர் லட்சம் பிஆர் ஒரு ஹோட்டல்ல ஒரு ஓனர் தான்.
ஓனர் ஓனர் ஓனர்.
இப்போ நாங்கள் ரைஸும் போடுவோம், கொத்தும் போடுவோம். என்ன
அதோட இங்க இந்த ஆயில் கொஞ்சம் மேலால விட்டா நல்லா இருக்குமா?
சரி, கொஞ்சம் பொறு சஜி, அவசரப்படாத சஜி. ஏன் சஜி அவசரப்படுற?
இன்னும் ரைஸ் வேகல.
குடுங்களேன் கழிச்சா கொஞ்சம்.
இந்த
பாருங்க, இதுவா வசந்தி அக்கா வாசமா இருக்குமா?
அத்தை என்ன கவனம்.
ஆ சரி, ஓகே.
சரியா?
சாய் ஜெயிச்சிட்டா, சாஜிமா ஜெயிச்சிட்டா.
ஜெயிச்சிட்டாளா? ஆ
சட்டி போட
சட்டை வேணும், ரைஸே பிடிக்கா சின்ன வயசு
சின்ன வயசுல இருந்து ரைஸ் பிடிக்காது. வசந்தி அக்காட கை பக்கம் போடத்தான்
சட்டை ரைஸ் பிடிக்கா.
அப்பா நல்லா கதா புட்டுங்கன்னா விட்டுக்க.
சாப்பிட மாட்டீங்களா?
ஆனா
டன் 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 ரைஸ் சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு. சரியா எங்கட rice done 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 rice வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு அடுத்த கட்ட மன மனன்னு போட்டு வைக்கிற மட்டும் தான் எங்களோட
என்னென்ன என்னென்னு? ம்
சஜி ஜெயிச்சிட்டாள்.
வேலையா இருக்கு.
ரைட். இதே மாதிரி தான் எல்லா ரைஸும் இதே மாதிரி தான் சஜி இல்லை வசந்தி அக்கா ரைஸ் போட்டு எடுக்க போகிறோம்.
ஜெயிச்சிட்ட மாறா என்ன மாதிரி
இப்போ சஜி வந்து ஆக்சன் மட்டும் கொடுப்பாள், அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்பலை.
ஆனா வேற லெவல், வேற லெவல்.
சரி, என் ரைஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது ஆயில் விட்ட அப்புறம் கொஞ்சம் தாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க.
பாருங்க
இதோட ஒரு அன்னாசி பழமும் ஒரு 50 கிலோ வேணுங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணன், நீங்க கட்டை சம்பல் செய்வீங்களா? ஆ செய்யுங்க.
ஓ, நான் செய்வேன்.
சரி, உண்மையா செய்யுங்க. எண்ணெய் விட்டது எப்படி இருக்கு?
சட்டை ஒரு ரைஸ் மாதிரியே இருக்கு சட்டை.
நல்லா இருக்கு சஜி.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சார் உட்காந்துருக்கிறா. இவங்களை வந்து உங்களுக்கு ஒரு நாள் காட்டினது இல்லை. ஆரன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட என்ன இன்சூரன்ஸ், சப்லாஜிக் இன்சூரன்ஸ். நாங்க வந்து சப்லாஜிக் இன்சூரன்ஸ் வந்து நாங்க செஞ்சிருக்கிறோம்.
வாவ்,
அது வந்து சுபேசனுக்கு போட்டால் எங்கள் மூன்று பேருக்குமே அதே மாதிரி தான் வரும். வருத்தம் பண்ணானே என்னென்றாலும் வந்து சுபேசனுக்கு வர மாதிரி தான் எங்களுக்கு வரும். நாங்கள் குடும்பத்துக்கு அவற்றை பேர்
இப்போ மகளுக்கு போட்டாலும் உங்களுக்கு 3 பேருக்கும் வரும்.
வரும், உங்கள் மூணு பேருக்கும் வரும். நாங்கள் வந்து சுபேசனுக்கு போட்டிருக்கிறோம். இப்போ சுபேசனுக்கு கண்டாலும் எங்களுக்கு கண்டாலும் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் வந்து இப்போ காசு வரும். என்ன சுபேசன், எங்களுக்கு எதுவும் வருத்தம் வேண்டாம், எல்லாம் வரும். ஏதாவது வரும் எல்லாம் சரியா? அவர் அது ஒரு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு பிரயோசனம் என்னன்னு சொன்னா எங்கட கடைக்கு பக்கத்திலேயே வந்து கடை வச்சிருக்காங்க.
வடிவா
அண்ணா வந்து இப்ப கிட்ட ஆக்சிடென்ட் பட்டவர். எவ்வளவு சுபேசம் கொடுத்தது?
4 லட்சம் ஆப்ரேஷன் பண்ணேன்.
ஆப்ரேஷனுக்கு படம் வந்து இந்த எலும்பு முறிஞ்சிட்டாமன்னு சொல்லி நோதான் அதை வந்து பிரைவேட்டா வந்து ஆப்ரேஷன் செய்யறதுக்கு வந்து 4.5 லட்சம் கொடுத்து இருந்ததுக்கு ஒரு நாளைக்கு வந்து 5000 5000 கொடுத்து.
4 லட்சம். அதை விட வாட்டில் இருந்ததுக்கு 5000 5000.
அப்படி வந்து எங்களுக்கு விபத்துக்கள்ன்றதை வந்து சொல்லி கொண்டு வரல. அப்படியே நடந்தா கட்டாயம் வேலையே இல்லை.
அதுக்காக நீங்க கேட்க கூடாது. அப்ப விபத்துக்கு வருமன்றதுக்காக நாங்க போடணும்ன்றல
அப்படி இல்லை, அது எங்களுக்கு ஒன்றும் நடக்காடியும் அது பிற்காலத்துல வந்து அது கொஞ்சம் கூட காசா வரும் எனக்கா கட்டாயம்.
தேவைப்படும்.
அதால வந்து நாங்கள் போட்டிருக்கோம், இன்சூரன்ஸ் வந்து செஞ்சிருக்கோம். அதால பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு birthday, எங்களோட 3 பேருக்குமே வந்து birthday எதுவும் வந்தால் கிஃப்ட் கொண்டு வந்து கொடுப்பா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேசனுக்கு வந்திருக்கிறா. வாங்க பார்ப்போம் என்னன்னு.
என்னன்னு பார்ப்போம். என்னது? Happy birthday.
Happy birthday ன்னு சொல்லி இது வந்து சிரட்டையில வந்து செஞ்சிருக்கு. நல்லா இருக்கு. happy birthday ன்னு சொல்லி சிரட்டையில 2 புறா
இது வந்து பேனுக்கு மொழி ஊற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு பேனு.
கப்பல ஊத்தி கொடுக்குறேன்.
ஆ ஆ
ரைஸ் தான். அதுல happy birthday சுபேசன் அடிச்சுங்க வந்து வரேன்.
ஆ சுரேஷ்
ஓகே, அந்த பெண் அப்படியே தாங்க சீசன் நான் உங்களோட ஞாபகம் வச்சிருக்கேன்.
அடுத்தது அங்கே கீ டேக் ஒன்று வந்திருக்கு. happy birthday Suresh வந்து
right, அதை ஃபர்ஸ்ட்ல கொள்ளலாம்.
அதே வந்து happy birthday சுபேசன் அந்த 23க்குள்ள வந்து
வாங்க.
அப்ப நான் கன்னட மக்கள் போட தேவை.
23க்குள்ள வந்து ஹார்ட் போட்டிருக்கு. இங்கே happy birthday Subesan 2025 April by சொப்லோஜிக் life Sharu.
அந்த பிச்சு கிழிக்க போறாண்டே.
சரியா, நல்லா இருக்கு கீட்டே. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்.
அதை உடைச்சிட்டேன். இப்படி சிரட்டையில நான் தான் செய்தேன்.
ஆ
யார் நீங்க செஞ்சீங்களோ?
ஓ, வீட்டை இருக்கு. வீட்டை வந்து இன்னொரு வீடியோ எடுக்கலாம்.
இது நீங்களா செஞ்சா அப்ப இதெல்லாம்?
உண்மையா நிறைய கிடக்கு. ஓ,
அட கடவுளே, நான் வர ஆர்டர் பண்ணி எடுத்துருக்கீங்களா கொண்டு?
அப்ப நானே சும்மா சொல்ல
உன்னை birthday க்கு உண்மைக்கு மட்டும் செய்து நான் கருப்பு கலர் எங்கடா காய வைக்க ஆட்டுக்குட்டி செட்டு போட்டு ஊற்றி அது சகிக்கலாம்
சரி சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பேனையில வந்து எஸ் சுபேசன் அடிச்சு இவா தான், அதான் வந்து சாரு அக்கா தான் எல்லாமே செஞ்சிருக்கா.
சகிக்கலாம் கிடக்கு.
எல்லாமே சூப்பர் அழகா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓகே ஓகே, பிடிச்சிருக்கு.
மற்ற வந்து சிரட்டையிலையும் வந்து அவ தான் செஞ்சிருக்கா. பெரிய திறமையெல்லாம் அதான் பெரிய கைவித்தை,
கொண்டாந்து பாபு, கொண்டா கொண்டு
சரிக்கா, உங்களோட இந்த அண்ணிங்கடா என்ன என்ன தாங்கணுங்க போகணும் தாங்க தாங்க.
கப்பல்ஸ் இருந்தது என்ன சொல்லிட்டு அது லவ்வர்ஸ் டேக்கு கொடுக்குறது.
போறீங்களா பாரு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
நிறைய திறமையில வாக்குல இருக்கு. உண்மையா நல்ல கிஃப்ட், சூப்பர், பிடிச்சிருக்குது.
அப்போ நான் போயிட்டு வரட்டா? அப்போ
போயிட்டு
Thank you சொல்லுங்க.
Thank you அக்கா.
நன்றி சொல்ற
எனக்கு வெக்கமா இருக்கு, போங்க எனக்கு வெக்கமா இருக்கு.
யாருக்கு
ஓகே, உண்மையா நல்ல ஒரு கிஃப்ட்.
என்ன பண்ணிட்டு
நீங்களும் யாராவது இன்சூரன்ஸ் செய்யறேன்னு சொன்னா அவங்கள்ட்ட வந்து செய்யுங்க. உண்மையா நல்ல புறா வந்து என்னைய பிடிக்கல. புறா நான் சொல்றேன், நீங்களும் வந்து செய்யுங்கன்னு
என்ன யார் ஒருத்தர்?
நீங்களும் உங்க மனுஷன்
சொல்றேன்.
நான் ஒன்றும் கதைக்கல.
புறாவே வந்து என்னைய பிடிக்கிறல புறாவே.
நான் பிடிக்க மாட்டேன்.
நீங்க கைக்காம இருந்தது எனக்கு அவமானமா இருக்கு.
என்ன கதைக்காம
ஓகே
நீங்க போயிட்டு வாங்க.
ஓனா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே சுபேசன் birthday எல்லாம் முடிஞ்சு இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் குளத்துக்கு போய் கொண்டிருக்கோம்.
தூக்கி போட்டுருக்கலாம்.
நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குளத்துக்கு போய் கொண்டு இருக்கோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்காலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. குளிக்க போகிறோம். எல்லாருமா சேர்ந்து குளிப்போம். நல்ல தண்ணி ஓடுது. மரம் வேற விழுந்திருக்கு. இந்த வாய்க்கால் உங்களுக்கு முதல் தெரிஞ்சிருக்கும். அது இப்போ மரம் விழுந்திருக்கு. என்ன தம்பி கவனம். ஓகே, இங்க பாருங்க, அவங்க நல்ல சந்தோஷத்துல விளையாடி கொண்டிருக்காங்க. அதை தான் துடைச்சிட்டு விடுங்க, கழுவி போடு. ஏதோ விளையாடுறாங்களா பாப்போம். ஆ அதுக்கோ இல்லை இல்லை நான் கொடுக்குறேன். இந்த அப்பா வேற போறேன், வேற போறேன். இந்த
இன்னும் கீழே இருக்குது.
இது அவளாம் விழ போதாங்க. விழ போறாங்க, விழ போறாங்க, விழ போறாங்க. விளையாட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, எல்லாம் குளிச்சுட்டு இதுக்குள்ள வச்சு தர்சன் தலையாடு பாப்போம். இங்கே மதுரன் ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு? ரைஸ், சோறு, சம்பல் எல்லாம் கலவன். பசி பொடியலுக்கு குளிச்சு நல்லா இருக்கோ? ஆ சாப்பிடுங்க, ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை மூஞ்சே வந்து நல்லா இருக்கா? ஓகே, இப்போ என்னண்டா அவங்க பாட்டு படிக்க போறாங்களா?
வீடியோ எடுக்க வரணும்னு சொன்னாம இருந்திருந்தா இருந்து பாடி இருப்பானு. வீடியோ எடுத்து அலர்ட் ஆகி போயிட்டானு. மேகம் கருக்கு டக்கு டக்கு மின்னல் அடிக்குது டக்கு டக்கு சாரல் அடிக்குது டக்கு டக்கு மேகம் பறக்குது டக்கு டக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சுபேசன் birthday க்கு ரைஸ் போட்டது, மற்ற வந்து குளத்துக்கு போனது எல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மையாக சந்தோஷம் birthday ஆண்டு எல்லாத்தையும் நல்ல வடிவாக வடிவாக சமைச்சு எல்லாருமே சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து அக்காக்கள் வந்து சின்ன நல்ல ஃபேமிலியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுபேசனுக்கு வந்து கிஃப்ட்டுகளையும் பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து குளத்துல இன்றைக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. அதாவது வந்து நான் வந்து குளிச்ச நான் தான் நான் குளிச்சுட்டு நேரத்துக்கு வந்துட்டு மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தம்பிமார் அண்ணாமார் எல்லாருமே வந்து நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிறைய நாட்களுக்கு பிறகு போயிருக்கிறோம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள்.